Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி. வட இந்தியாவிலிருந்து தமிழகத்துக்கு நிறைய பேர் பொழப்பு தேடி வருவாங்க. அதுலேயும் சில பேர் கொள்ளை, திருட்டு இந்த மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. இவங்க யாருமே தனியாக எங்கேயும் போறதில்லை, குடும்பமாக கும்பலாக போவாங்க. குறிப்பாக இந்த குடும்பங்கள்ல இருக்கிற சில பெண்கள் உதவி கேட்குறதோ இல்லை தண்ணி கேட்கறது மூலமா அந்த வீடுகளை நோட்டமிடுறாங்க. இவங்க கொடுக்குற தகவலை வச்சு தான் அங்கே கொள்ளைகள் நடக்குது. வட இந்திய பெண்கள் மட்டும்தான் இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சமீபத்தில் சில தமிழ் பெண்களும் இந்த மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. அதிர்ச்சியா இருக்குல்ல?
சமீபத்தில் பலரையும் அதிர்ச்சியடைய வச்சது அந்த சிசிடிவி காட்சி. அதில் நடந்து செல்லும் ஒரு பெண்ணிடம் செல்போனை பறிக்கிறார் பைக்கில் வந்த மர்ம நபர் ஒருவர். அந்த செல்போனை பின்னால் அமர்ந்திருப்பவரிடம் கொடுக்கிறார். இந்த காட்சியில் பின்னால் இருப்பவர் ஒரு பெண், அதுவும் கல்லூரி மாணவி. இந்த காட்சிதான் அனைவரையும் உலுக்கிவிட்டது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் பெயர் ராஜு. அவருக்கு உதவியாக இருந்த கல்லூரி மாணவியின் பெயர் சுவாதி. சுவாதி எப்படி இந்த கிரிமினல் வட்டத்துக்குள் வந்தார் என்பது அதிர்ச்சி தரும் விஷயம். சுவாதி தன் காதலன் ராஜுவுடன் சேர்ந்து ரோட்டில் செல்பவர்களிடம் மொபைல் திருடுவதை வாடிக்கையாக செய்து வந்துள்ளார்.
போன இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போது என்னுடைய கிளைண்ட் வந்து ஃபேஸ்புக் மூலமாக ஒரு பொண்ணு அறிமுகமாகி உங்களை பார்க்கணும், உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டீரியரில் அங்கே உமன் ஹாஸ்டல் பக்கத்தில் வந்துருங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வர வச்சிடுறாங்க. அவங்களோட ஆண் நண்பர்கள், அவங்களுக்கு அந்த பொண்ணோட ஆண் நண்பர்களுக்கு ஃபோனை போட்டு இது மாதிரி இவன் இங்கே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு அவங்க இங்கே வந்துட்டு என்னோடய கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து கத்தியை காமிச்சு அவங்களோட கழுத்தில் வச்சுட்டு அவரோட பைக்கு, மொபைலு, பர்ஸு, செல்ஃபோன் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு நிராயுதபாணியாக அவரை விட்டுட்டு ஏதாவது கத்தனா குத்திடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு அங்கேருந்து எல்லாத்தையும் பைக் உட்பட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அண்ணா சாலையில் வந்து ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணோட செல்ஃபோன் பிடுங்குற மாதிரி அந்த பொண்ணு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, அவரோட காதலர் பைக்கில் முன்னாடி ஓட்டிகிட்டு போகிறாரு, பின்னாடி வந்து அந்த பொண்ணு உக்காஞ்சிருக்கு. இது TV யில் வரும்போது, பேப்பரில் வரும்போது என்னோடய கிளைண்ட்டு பார்த்துட்டு, சார் அன்றைக்கி என் பைக்கையும் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போனது இந்த ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் தெரிவித்தார். இது சம்மந்தமாக நான் மணிமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தகவல் தெரிவிச்சிட்டேன், அங்கே இருக்க அண்ணா சாலை போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தகவல் தெரிவிச்சிட்டேன்.
கரூரில் உள்ள நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஸ்கூல் பஸ் டிரைவர் சுப்பிரமணியோட மகள் சுவாதி பல கனவுகளோட மீடியா துறையில் சாதிக்க வேண்டும் என்று சென்னை தாம்பரத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் விஸ்காம் மூன்றாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். கிராமத்தில் இருந்து சென்னை வந்த சுவாதிக்கு இங்கு இருக்கும் லைஃப் ஸ்டைல் பிடித்து போக அதற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டார். வசதி படைத்த ஆண் நண்பர்களுடன் சேர்ந்து ஸ்டார் ஹோட்டல், பப், பார்ட்டி, அவுட்டிங்னு ஆடம்பர வாழ்க்கையை வாழத் தொடங்கியிருக்கார். மது, கஞ்சா போன்ற போதைக்கும் அடிமையாகி ஒவ்வொரு இரவையும் போதையிலேயே கடந்து வந்துள்ளார்.
இது ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்க பெண்கள் வந்து ஆடம்பரமாக வாழணுன்றதை வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கு வழி நல்ல வழியில் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், கஷ்டப்படணும் அப்படின்றது அவங்க மைண்டில் இருக்க மாட்டேங்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நேராக குறுக்கு வழியில் இது மாதிரி காதலர்களை, தவறான ஆண் ஆண்களை வந்து ஒரு காதலர்களாக தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்க கூட போய் காதல் வலையில் விழுந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆசையை வ நல்லா அவங்க வாங்கி தர பொருள் எல்லாம் அவங்களுக்கு அடிமையாகி ஒரு காலகட்டத்துக்கு மேலே போதைப் பொருட்களுக்கும் அடிமையாகி அவங்க என்ன சொன்னாலும் அவங்க செய்யறதுக்கு தயாராகிறாங்க.
தனியார் விடுதியில் தங்கி வந்த சுவாதியின் செயல் பிடிக்காமல் அவரை விடுதியை விட்டு விரட்டி உள்ளனர். சொகுசு வாழ்க்கைக்கும் போதைக்கும் அடிமையான சுவாதி இரவு நேரங்களில் கேளிக்கை விடுதியில் டான்சராக வேலையும் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. அதில் வரும் பணத்தை வைத்து விருப்பம் போல் வாழ்ந்து வந்துள்ளார். அப்போதான் அந்த ஹோட்டல்ல வேலை செய்து வந்த ராஜுவுடைய நட்பு கிடைத்திருக்கு. ராஜுவுடன் தனியறை எடுத்து தங்கி வாழ்ந்து வந்துள்ளார். ராஜு சுவாதியை சந்திக்கும் முன் ஓட்டலில் வேலை செய்தபடியே விலை உயர்ந்த பைக்குகளை மற்றும் செல்போன்களை திருடி விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து உல்லாசமாக இருந்துள்ளார். இவர் மீது பல திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சுவாதியும் ஆடம்பர வாழ்க்கை விரும்பி என்பதால் இருவரும் சேர்ந்து இஷ்டத்துக்கு வாழ்க்கையை போதையின் வாயிலாக அனுபவித்து வந்துள்ளனர். பணத்தேவை அதிகரித்த நிலையில் இருவரும் சேர்ந்து கொள்ளைச் சம்பவங்களில் ஈடுபடத் தொடங்கியுள்ளனர்.
ஒரு நாள் வணிக வளாகத்தில் இருந்து ஒரு பைக்கை திருடி வந்துள்ளார் ராஜு. சுவாதியையும் தன்னுடைய பைக்கில் ஏற்றிக்கொண்டு தன்னுடைய வழிப்பறிக்கு உதவியாக வைத்துக் கொண்டார். தேனாம்பேட்டையில் நடைபாதையில் நடந்து சென்ற பெண்களிடம் இருந்த செல்போனை பைக்கில் வந்த ராஜு மற்றும் சுவாதி மின்னல் வேகத்தில் பறித்துச் சென்றனர். செல்போனை பறிகொடுத்த அந்த நபர்களை சுவாதி திரும்பி பார்த்து அவர்கள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்த்தபடியே செல்கிறார். தன் செல்போன் திருடு போனதை அறிந்த அந்த பெண் அதிர்ச்சி அடைந்தார். உடனே தேனாம்பேட்டை காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்தார். காவல்துறை சம்பவ இடத்துக்கு அருகில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தபோது திருட்டில் ஈடுபட்ட சுவாதியைக் கண்டு அதிர்ந்து போனார்கள்.
இந்த மாதிரி சின்ன சின்ன திருட்டுகளை தாண்டி பெரிய திருட்டுகளை தைரியமாக இன்னைக்கு வந்து சமீபத்தில் ஒரு சில செய்திகள் இந்த பதினைந்து இருபது நாடுகளில் பார்க்கும்போது ஒரு கொலைக்கு உறுதுணையாகவோ இல்லை அழகாக பைக்கில் ஏறி பின்னாடி தைரியமாக போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நிலை பெண்கள் இருக்கிறது கண்டிப்பாக ஒரு சமூகத்திற்கு, அதுவும் நம்ம போன்ற ஒரு சமூகம் இன்றைக்கு பார்க்கும்பொழுது பெண்களை வந்து உயர்வாக பார்க்க வேண்டும் என்ற நிலை, அவர்களை பாதுகாக்க பல சட்டங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த ஆண்கள் தான் குற்றம் செய்யணும், பெண்கள் செய்யக்கூடாதுன்னு கிடையாது. ஆனால் என்ன இந்த விஷயம் அப்படின்னா, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனோபாவம் பெண்களுக்கு சமமாக வந்து விட்டதோ, நாங்கள் குற்றம் செய்தால் தவறா இல்லை இந்த சமநிலைன்னு பார்க்கறதுல இதுலேயும் வந்துருச்சோ, இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
கொள்ளையடித்த செல்போனை பர்மா பஜாரில் விற்று பணமாக்கி மீண்டும் கஞ்சா வாங்கி புகைத்துள்ளனர். போலீஸ் வாகன சோதனையில் ஈடுபட்ட சமயம் ராஜுவும் சுவாதியும் கஞ்சா மயக்கத்தில் வண்டியில் அந்த வழியாகச் செல்லும் போது மடக்கி பிடித்திருக்கிறார்கள். காவல் நிலையத்துக்கு இருவரையும் அழைத்துச் சென்றுள்ளனர். இப்படி வாழ்வது தன் குடும்பத்திற்கு தெரியாது, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் நான் இதுபோன்ற தவறுகளை செய்ய மாட்டேன் என்றும் கதறி அழுதுள்ளார் சுவாதி. ஆனால் சிசிடிவி கேமராவில் சேர்ந்து செல்போனை வழிப்பறி செய்து சிக்கியதால் வேறு வழியின்றி சுவாதி மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
இவங்க வந்து என்னன்னா, பெண்களாக இருந்தால் போலீஸ் வந்து கொஞ்சம் கரிசனம் காட்டுவாங்க, அது மாதிரி அவங்க மேலே இதுவாகும், அதனால் வந்து ஏதாவது காம்ப்ரமைஸ் பேசிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அது தவறு. சட்டத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயசு கீழே இருந்தவங்களும் சரி, அவங்களுக்கு தண்டனை என்னவோ அந்த தண்டனை கண்டிப்பாக சட்டத்துக்கு முன்னாடி கொடுப்பாங்க.
கரூரில் இருந்து சென்னை வந்த சுவாதியை கண்காணிக்க ஆள் இல்லாததால் தன் இஷ்டத்திற்கு வாழ்வதாக எண்ணி இன்றைக்கு சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்.
Swathi இப்படி இருப்பதற்கு சுவாதியின் குடும்பம் ஒரு காரணம் என்று கரூரில் உள்ள அக்கம் பக்கத்தினர் தெரிவிக்கின்றனர். சுவாதியின் அப்பா சுப்பிரமணியம் சுவாதியுடைய அம்மாவை விட்டுவிட்டு வேறு ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டதால் சுவாதியின் அம்மா குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். சுவாதி இன்றைக்கு குற்றவாளியாக நிற்பதற்கு குடும்பச் சூழல் காரணமா அல்லது சுவாதியின் தனிப்பட்ட விருப்பமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு இருபது வயது பெண் தன் வாழ்க்கையை தொலைத்து போதைக்கு அடிமையாகி திருட்டுக்கு துணை போவது ஏற்க முடியாத ஒன்றுதான்.
தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்சிஆர்பி இவங்க வெளியிட்ட தகவல் படி மகாராஷ்டிரால தான் அதிக பெண் குற்றவாளிங்க இருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ். கொள்ளை, கொலை, ஆள் கடத்தல் இந்த மாதிரியான பெரிய குற்றங்கள்லையும் பெண்கள் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. பெண் குற்றவாளின்னு சொன்ன உடனே நம்ம மனசுல வர முதல் பெயர் பேண்டிட் குவீன் பூலந்தேவி. சம்பல் பள்ளத்தாக்குல ஒரு பெரிய கொள்ளை கூட்டத்துக்கு தலைவியா இருந்தவங்க பின்னாடி அரசியல்வாதியாவும் ஆனாங்க. உயர் சாதிக்காரங்களுடைய இழி செயல்களுக்கும் பலாத்காரத்துக்கும் ஆளானவங்க தான் பேண்டிட் குவீன் பூலந்தேவி. அவங்க செஞ்சதை நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனா அவங்க அப்படி ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. இந்த பெண்களை பார்த்தீங்கன்னா போதை பொருட்களை வாங்குறதுக்காகவும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்றதுக்காகவும் குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க.
கோவையில் இருக்கிறது இந்த தனியார் நிதி நிறுவனம். எந்த ரத்தமும் இல்லை, சத்தமும் இல்லை. எண்ணூற்றி மூன்று சவரன் நகை மற்றும் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாய் வெறும் இருபது நிமிடங்களில் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த கொள்ளைக்கு மூளையாக செயல்பட்டது ஒரு பெண் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆம், ஒரு பெண்ணும் அவளது ரகசிய காதலனும் சேர்ந்து இந்த திருட்டை நிகழ்த்தியுள்ளனர். கோவை ராமநாதபுரத்தில் இருக்கிற நிதி நிறுவனத்தில் மதிய நேரத்தில் கைக்குட்டையை முகத்தில் மூடியபடி ஒருவர் உள்ளே நுழைகிறார். ஆபீஸுக்குள்ள ரேணுகாதேவி மற்றும் திவ்யா ஆகியோர் மட்டும். உள்ளே வந்த அந்த மர்ம நபர் அந்த இரு பெண்களையும் தாக்கிவிட்டு லாக்கரில் இருக்கும் எண்ணூற்றி மூன்று சவரன் நகை மற்றும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துச் சென்றதாக புகார் அளிக்கப்பட்டது. அப்போ வெளியே இருந்த ஒரு கடையில் சிசிடிவி கேமரால இந்த மர்ம நபர் கிராஸ் ஆகி போனது பதிவாகி இருந்தது. இரண்டு மணி நேரம் கழித்து அந்த இரண்டு பெண் ஊழியர்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
எதற்காக கொள்ளை நடந்த ரெண்டு மணி நேரம் கழித்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க என்று போலீஸ் கேட்டதற்கு வந்த மர்ம நபர் எங்களை அடித்ததில் மயங்கி விழுந்ததாகவும் இரண்டு மணி நேரம் கழித்துதான் நினைவு வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க அந்த பெண்கள். சிசிடிவி கேமராவில் அந்த மர்ம நபர் பில்டிங் வாசல்ல நுழைவதும் வெளியேறுவதும் மட்டும்தான் பதிவாகி இருந்தது. அந்த ரெண்டு பெண்களை போலீஸ் விசாரிக்கும் போது வந்தவன் ஹிந்தியில பேசியதாக சொன்னாங்க ரேணுகாதேவி. அந்த மர்ம நபர் ஆட்டோவில் ஏறி சென்ற சிசிடிவி காட்சி பதிவாகி இருந்தது. அந்த ஆட்டோ நம்பரை வைத்து போலீஸ் ஆட்டோ ஓட்டுநரை விசாரித்திருக்கிறார்கள். அந்த ஆட்டோவில் ஏறி அந்த மர்ம நபர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியிருக்கிறார். அப்போது அவர் கொங்கு தமிழில் பேசினதா ஆட்டோ ஓட்டுநர் போலீசிடம் சொல்லியிருக்காரு. உடனே போலீசுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்தது. பலத்த காயம் ஏற்பட்டதாக சொல்லி ரேணுகாதேவி ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காங்க. அப்போ போலீஸ் அவருடைய செல்போனை வாங்கி ஆய்வு செஞ்சிருக்காங்க. போலீஸ் ரேணுகாவிடம் கிடுக்குப்புடி விசாரணை நடத்தினர். அதில் ரேணுகா உண்மைகளை ஒத்துக்கொண்டார். அந்த மர்ம நபர் வேறு யாரும் இல்லை, ரேணுகாவின் ரகசிய காதலன் சுரேஷ்.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குற்றங்கள் பற்றி நம்ம பேசும்போது குற்றம் செய்யக்கூடிய இடத்துல இல்லை குற்றத்திற்கு உடந்தையாக இல்லை தூண்டுதலாக இருக்கக்கூடியவர்கள் பெண்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து சமீபத்தில் வந்து நம்ம ஊடகங்களில் வரக்கூடிய பல செய்திகள், அது வந்து ஒரு திருட்டு வழக்காக இருக்கட்டும், ஒரு கொலை குற்றமாக இருக்கட்டும், அது ஒரு தூண்டுதலோ இல்லை நேரடியாக அதில் ஈடுபடக்கூடியது. இன்னைக்கு டேட்டில் ஒரு அக்கம்ப்ளீஸ் துணை போகக்கூடிய ஒரு நிலையில பெண்கள் இருக்காங்க. அதுவும் இளம் பெண்கள், வேலையில் இருக்கக்கூடிய பெண்கள்னு ஒரு பல்வேறு தரத்தில் குற்றம் சாட்டப்படக்கூடிய இருக்காங்க.
இருவரும் சேர்ந்து நாடகமாடி இருப்பது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சுரேஷுக்கு திருமணமாகி குழந்தைகளும் உண்டு. நிதி நிறுவனத்துக்கு நகை அடகு வைக்க வந்தபோது ரேணுகாவுக்கும் சுரேஷுக்கும் பழக்கம் ஏற்பட்டு பின் காதலாக மாறியிருக்கு. ஒரு நாள் சுரேஷுக்கு பண நெருக்கடி ஏற்பட்டு ரேணுகாவிடம் தன் கஷ்டத்தை சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். அதன் பிறகே ரேணுகா நிதி நிறுவனத்தில் நகை மற்றும் பணத்தை திருடுவதற்கு திட்டம் தீட்டிக் கொடுத்துள்ளார். அதற்கு இடைஞ்சலாக இருக்கும் சக ஊழியர் திவ்யாவுக்கு காஃபியில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து தூங்க செஞ்சிருக்காங்க ரேணுகா. அப்புறம் தன்னை அடித்துவிட்டு நகையை திருடிவிட்டு சென்றதாகச் சொல்லி நகை திருட்டு நாடகத்தை நடத்தியிருக்காங்க. தனக்கு காயம் ஏற்பட்டு விட்டதாகச் சொன்னதும் பொய் என தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே திருமணமான ரேணுகா தன் கணவருடன் வாழ்ந்து வரும் நிலையில் இப்படி ரகசிய காதலுக்கு உதவி பிரச்சனையில் சிக்கிக்கொண்டார். கணவருக்கும் உண்மையாக இல்லாமல், செய்யும் வேலைக்கும் உண்மையாக இல்லாமல் தகாத உறவால் ஈர்க்கப்பட்ட ரேணுகா தேவி இப்போது ஜெயிலில் கம்பி எண்ணுகிறார்.
Chennai பூவிருந்தவல்லியில் பட்டப்பகலில் பெண் ஒருவர் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆலந்தூரைச் சேர்ந்தவர் நாகூர் மீரான். தனது இருசக்கர வாகனத்தை ஒரு கடையின் முன்பு நிறுத்திவிட்டு கடைக்குள் சென்று நண்பர்களை பார்த்துவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது தனது வாகனம் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அந்த கடையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்தபோது நாகூர் மீரான் இருசக்கர வாகனத்தை எடுத்து வந்து கடையின் முன்பு நிறுத்தும் போது அதிலிருந்து சாவியை எடுக்காமல் கடைக்குள் செல்கிறார். அப்போது அந்த வழியே மற்றொரு இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்தபடி ஒரு பெண் அதனை கண்காணித்துவிட்டு சென்று விடுகிறார். சிறிது நேரம் கழித்து நடந்து வந்த அந்த பெண் தோளில் பைமாட்டிக்கொண்டும் ஹெல்மெட் அணிந்து கொண்டும் வந்து அக்கம்பக்கத்தில் பார்த்துவிட்டு அந்த இருசக்கர வாகனத்தை அங்கிருந்து திருடிச் சென்றிருக்கும் காட்சிகள் அந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது.
இங்கேருந்து ஒரு லேடி வராங்க. லேடி வந்து என்ன பண்ணுறாங்க, வண்டியை வந்து இங்கே விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற வண்டியை அப்படி இப்படி சுற்றி பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, அங்கேருந்து இல்லை வண்டியில் இருக்கிற சாவியை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த எடுத்துகிட்டு வந்த வண்டி என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும், பன்னெண்டு பன்னெண்டே முக்கால் இருக்கும். எல்லாமே எல்லாமே கெஸ்ட்டுங்க எல்லாமே வந்து வண்டிக்கு நிறைய நிற்கிது இந்த இடத்துல. வண்டி நிறைய பார்க்கிங் நிறைய வண்டி நிற்கிதுங்க. மண்டையில் ஹெல்மெட் போட்டதுனால தெரியல, ஃபேஸ் தெரியல.
இதுகுறித்து பூவிருந்தவல்லி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் பூவிருந்தவல்லி காவல்துறையினர் அந்த பெண்ணை தேடி வருகின்றனர். பெண் ஒருவர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள மேலநெடுவாய் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன். இவர் ஆண்டிமடம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் செயலாளராக பணிபுரிந்து கடந்த ஆண்டு ஓய்வு பெற்று வீட்டில் தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வந்துள்ளார். ராமச்சந்திரன் தன்னுடைய மனைவி இந்திரா மற்றும் மகள் கார்த்திகா ஆகியோருடன் வீட்டை பூட்டிவிட்டு கோவிலுக்கு சென்று விட்டார். வீட்டுக்கு வந்து பார்த்தபோது வீட்டின் அறையில் உள்ள இரும்பு பீரோ உடைக்கப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறார்.
வீட்டின் மேல் பகுதியில் உள்ள ஓட்டை பிரித்து உள்ளே சென்ற மர்ம நபர்களால் பீரோவில் இருந்த ஐம்பத்தி ஆறு பவுன் நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. அடுத்த சில தினங்களில் நடைபெற இருந்த மகளின் திருமணத்திற்காக வாங்கி வைத்திருந்த நகை, பணம் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. ராமச்சந்திரன் வீட்டின் எதிர்புறம் வசிக்கும் வெளிநாட்டில் வேலை பார்க்கும் சுரேஷ் என்பவரின் மனைவி வசந்தி திட்டமிட்டு தனக்கு தெரிந்த சிலரின் துணையோடு இவற்றை கொள்ளையடித்தது தெரிய வந்தது. இதையடுத்து வசந்தி, காஜா மொஹிதீன், சார்லஸ் அசோக்குமார் ஆகிய மூன்று பேரையும் ஆண்டிமடம் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ஐம்பத்தி ஆறு பவுன் நகைகளை மீட்டுள்ளனர். சமீபத்தில் புதுச்சேரியில் ஒரு அறுபது வயது பெண்ணை போலீசார் கைது செய்திருந்தனர். அவரிடமிருந்து தங்க நகைகள், கத்தி, பர்தா உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்திருந்தனர். புதுச்சேரி கோவிந்த சாலையைச் சேர்ந்த கிளாரா மற்றும் தேவி ஆகியோர் தனியாக இருந்தபோது அவர்களை கத்தியால் வெட்டி நகைகளை பறித்திருக்கிறார் அறுபது வயதான மங்களேஸ்வரி. இந்த சம்பவத்தில் மங்களேஸ்வரி தனது அடையாளத்தை மறைப்பதற்காக பர்தா அணிந்து சென்றது குறிப்பிடத்தக்கது.
We thought it was an interstate gang and uh, they might uh, be gone out of uh, Pondicherry. But uh, after further seeing all the C C T V cameras there and all, we got to know information that uh, it is not interstate gang. We got to know the person, the lady, and uh, the dress which she was worn. So these are the seizures which we have. So after that, we identified the lady, where she was going.
எத்தனை நாள் திருடின்னு போனாலும் எப்ப பாரு டீசெண்டா வர்றது ஸ்டைலிஷா.
இது மட்டும் இல்லாமல் பெண்கள் தொடர்ச்சியாக திருட்டு, கொள்ளை போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவதும் பின்னர் சிக்கிக் கொள்வதும் தொடர்கதையாகி வருகிறது.
அண்ணா அமிர்சமாக எடுத்து வச்சாரு பாருங்க. அது பாருங்க, அவ்வளோதான் எடுத்து வச்சுட்டா. இப்போ இதை வந்து இதுலேருந்து மாற்றும் பாருங்களேன். அதான் சூப்பர் திருட்டு இதில் இது.
குற்றம் இல்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு. ஆண்கள் குற்றம் செய்கிறாங்க, பெண்கள் எந்த விதத்திலும் குறைஞ்சவங்க இல்லைன்னு குற்ற செயல்களில் ஈடுபடுறது பெண்ணியமும் இல்லை, சம உரிமையும் இல்லை. மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி.